பிரச்சனை வெளியவே கிடையாதுங்க. ஒரு பொம்பளை அவுத்து போட்டீங்கன்னா கூட ஒன்றும் ஆகக்கூடாது, அவன் தான் கரெக்டு. அவளெல்லாம் குற்றச்சாட்ட கூடாது. ஆணும் கூட, ஆணுக்கும் அதே தான் ரூல். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரச்சனை எங்கே கிடையாதுன்னா ட்ரெஸ்லெல்லாம் கிடையாது, சும்மா புழுறானுங்க. எல்லாரும் அவுத்து போட்டு திரிஞ்சிருந்தா என்ன, நாய்ங்கெல்லாம் எங்கன்னா ரேப் வந்தா இது மாதிரி 4 நாய் அவுத்து போட்டு வந்து 6 பாய்ச்சா வச்சுன்னு ஆடின்னு வந்து ஆட்டின்னு வந்தது, எங்களால் இருக்க முடியல, அதனால் ரேப் பண்ணிட்டோம் நாங்கள் 4 பேர் சேர்ந்துன்னு சொன்னோம். நாய்ங்க இத்தனையும் அவுத்து போட்டு திரியுது, ட்ரெஸ்ஸை போட்டு திரியுதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ட்ரெஸ் எல்லாம் மேட்ரு கிடையாதுங்க. வஞ்சகம் உள்ளோ, வெறி உள்ளோ, ஆசை உள்ளோ, அனுபவிக்க தெரியாத புரிதலற்ற ஒரு மனநிலை உள்ளோ, கேடுகட்ட சூழ்நிலை உள்ளோ, எங்க எனக்குள்ளோ. விபச்சாரம் தப்பு அப்படின்னு நான் சொன்ன உடனே ஒருத்தர் டக்குன்னு சொன்னான், ஆற்றுப்பத்திரத்துக்கு போகணும் இல்லையான்னு கேட்டாயா. ஆற்றுப்பத்திரத்துக்கு சில ஆண்களுக்கு ஆற்றுப்பத்திரத்துக்கு இடம் இல்லைல்ல, அதனால் நியாயமாகுதா இல்லையா அந்த பதில்? அப்போ சரி உன் பொண்டாட்டி அனுப்புனா விடுவா சொன்னான்னா ஆவான். அப்போ சரி என்ன பண்ணு, உன் பொண்டாட்டியை விபச்சாரத்துக்கு அனுப்புனா என்ன பண்ண மாட்டான்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அந்த பதில் எதிர்பார்க்காத பதில். ஆமாம் தானே? இப்படி நீங்கள் கேட்கவே இல்லை, இப்படி உன் புரிஞ்சிக்கவே இல்லை. போகிறது உன் பொண்ணு என்ன அவுத்துப்பட்டா என்ன பண்ணுவியா? உன் பொண்ணு தூங்குறா, மேலே பறந்து போயிடுச்சு, அழுகை இல்லை இல்லைன்ட்டு இழுத்து போட்டு மூடி வச்சுட்டு போவியா? போய் என்ன பண்ண பார்ப்பியா? சனினே. அதெல்லாம் சும்மா வெளியே போட்டுனுக்கிற ட்ரெஸ் எல்லாம் பொய் சொல்கிறாங்க. அதுக்காக ஒரு கூட்டம் போய் பேசுறதும் தப்பு. அவள் உரிமை அக்கடான்னு நாங்கள் ஓட போட்டா, துக்கடான்னு நீங்கள் எடை போட்டா தடா, அதற்கு தடா. எப்போ எவ்வளோ நேரம் தான் பிரா போட்டுன்னு தொங்க விட்டுனுக்கிறது? மங்கனிகள் தொட்டிலே தொட்டிலு தூங்குதடி அன்பே. அது கொஞ்சம் அவுத்து போட்டு ஃப்ரீயாக ஒரு அழகாக ஒரு சட்டை போட்டு பட்டனை போட்டு லூஸாக ஃப்ரீயாக இருக்கலான்னுங்கிற அவ்வோ. என்ன பிரச்சனை? பிரச்சனை எங்கே அவுத்து போட்டுதா? பொய் சொல்கிறானுங்க. மனிதனை தெளிவாக வாழ வைக்கலை அவனும் தெளிவாக சொல்ல. பிரச்சனை உன்கிட்டடா, உனக்கு தேவையான அனுபவிக்கலாம், தேவையில்லைன்னா தேவையில்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ தந்தா சரி, உனக்கு முடியுமானா ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ்கிறவன் முதல்ல ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தானா? இதான் கேள்வி.